அடி அமுதா, ராணி மாதிரி கிளம்பியிருக்கடி ஃபேஷன் ஷோக்கு. என்னதான் ட்ரெடிஷ்னல் ஃபேஷன் ஷோவா இருந்தாலும் உன்னோட எப்பிக்கான லுக் ரொம்பவே சூப்பரா இருக்குடி. Thank you Rosie. இந்த ஃபேஷன் ஷோல டெஃபினட்டா நான் தான் வின் பண்ண போறேன். அது எந்த ஒரு சந்தேகமே இல்லை. எங்க உங்க அக்கா சின்ன பாப்பாவை காணோம்? சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்னு எப்பவுமே உன் கூடயே அலைஞ்சிட்டு இருப்பாளே, அந்த சின்ன பாப்பா எங்கடி? இதோ ரெடி ஆயிட்டு வந்துட்டே இருக்கா. அவ ட்ரெடிஷ்னல் லுக்குன்னு சொன்னானே என்னமோ ஒரு லுக்கை கிரியேட் பண்ணிட்டு இருக்கா. அது நான் பார்க்க கூடாதுன்னு காலையில டோரை லாக் பண்ணி வச்சிருக்கா. சரிதான் போடி அப்படின்ட்டு நான் பார்க்கவே இல்லையா அவளை. அதோ சின்ன பாப்பா சிக்கன்னு வந்துட்டா பாரேன்.
அடியை பெரிய பாப்பா, என்ன பார்த்து கலாய்க்கிறியா? நம்ம ரெண்டு பேரும் ஒட்டிட்டு பிறந்ததுனால நீ என்னோட ஃப்ரெண்டாக கூட முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ.
என்னடி சின்ன பாப்பா, உன் ஃப்ரெண்டு ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு கிரியேட் பண்ண சொன்னா மாடர்ன் லுக்ல இருக்கா. நல்லா ஏதோ பஃபன் ட்ரெஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கடி ஃபர்ஸ்ட். என்ன பெரிய பாப்பா, ஓவரா பண்ணாத. இந்த ஃபேஷன் ஷோல நானும் கலந்துக்க தான் போறேன். உன்னை தோக்கடிக்க தான் போறேன்டி. யார் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்னு அடுத்த எபிசோட் பார்த்தா தெரிஞ்சிடும். அடுத்த எபிசோட்ல நம்மளோட ஃபேஷன் ஷோ ப்ரோக்ராம் தான் வரப்போகுது. ஸோ அதில் ஜெயிக்கிறது நான் மட்டும்தான் இருக்கும்.
அடியை பெரிய பாப்பா, யார் ஜெயிக்கிறாங்கன்றத நான் பார்க்க தாண்டி போகிறேன். நான் தான் அதில் ஜெயிப்பேன். ட்ரெடிஷ்னல் லுக் எனக்கு மட்டும்தான் ஃபிட் ஆகும்.
ஹலோ சின்ன பாப்பா, அவகிட்ட போய் பேசிட்டு இருக்க. வா, நம்ம ப்ரோக்ராமுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பி போலாம் வாடி. Oh no, தடுக்கி விழுந்துட்டேன். ஓ, சின்ன பாப்பா காப்பாத்து. <laughs> இதுக்குதான் ஓவரா திமிரா பேசக்கூடாது. முக்கியமா இந்த மாதிரி பஃபன் ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது. காஸ்டியூம் பாரு, நல்லா பலூன் கட்டி பறக்கிற மாதிரி.
இல்லை, என் ஃப்ரெண்டியா கிண்டல் பண்ணுறீங்க? இருங்க, உங்கள் எல்லாரையும் நான் என்ன பண்ணுறேன் ஃபேஷன் ஷோலன்னு பாருங்க. Bye bye.
It's the motherfucking Eagle Double G.
Snoop Dogg.